அருள்மிகு ஸ்ரீ ஊரணி கரை ஓம் கணபதி திருக்கோவில் வருஷாபிஷேக விழா நடைபெற்றது. விருதுநகர் லட்சுமி நகரில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஊரணி கரை ஓம் கணபதி திருக்கோவிலின் ஏழாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை ஐந்து மணி முதல் ஏழு இருபத்தைந்து மணி வரை மங்கள இசையுடன் கூடிய சிறப்பு நிகழ்ச்சியும், அதன் பின்பு அப்பகுதியில் உள்ள பெண்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பால்குடம் எடுத்தும் லட்சுமி நகர், சேரநகர், சோழன் தெரு உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து அருள்மிகு ஸ்ரீ ஊரணிக்கரை ஓம் கணபதி திருக்கோவிலுக்கு வந்து அங்கு வீற்றிருக்கும் கணபதி சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்தனர். இந்த வருஷாபிஷேக விழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கணபதியின் அருள் ஆசி பெற்றனர்.